வணக்கம் folks, welcome to Endless Flame. நான் உங்கள் இஜாஸ். பிஎம்டபிள்யூ மாதிரியே ஒரு தரமான சம்பவம் பார்க்கலாமா? திரும்பவும் Toyota அவங்களோட மார்க்கெட்டிங் ஸ்டைலில் வந்து அவங்களும் கிங் அப்படின்னு சொல்லி நிரூபித்தாங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு காரில் வரா அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோ, இதை மறக்காமல் நீங்கள் பாருங்கள், எதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டொயோட்டாவோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதோட ஹிஸ்ட்ரி சின்னதாக தெரிஞ்சுக்கணும் நீங்கள். ஏன்னா ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. இதை கடைசியாக நான் உங்களுக்கு நான் மறக்காமல் சொல்லுவேன். டொயோட்டாவோட ஆரிஜின் கம்பெனி எது அப்படின்னு பார்த்தா, அவங்க வந்து Toyota வந்து Japan based automobile company. First car அவங்க எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் லேட்டராக வந்து வேர்ல்டு வார் வந்ததுனால ஜப்பான் வந்து என்டையராக வேர்ல்டு வாரில் தோத்துருச்சு. அதே மாதிரி அவங்களோட எக்கனாமி ஃபுல்லாக எல்லாமே டவுன் ஆகிடுச்சு. இதனால பல ஃபேக்ட்ரி வந்து எதுவுமே ரன் பண்ண முடியல. டொயோட்டாவும் அதில் சிக்கி தவிச்சிட்டாங்க. அவங்க நைன்டீன் ஃபிஃப்டியில் அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த நைன்டீன் ஃபிஃப்டியில் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட கார்ஸ் எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது அவங்க நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட கார்ஸ் எல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்ணுறாங்க. அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்ணாங்க. அவங்க வந்து சேம் டிசைன் எல்லாமே வந்து அப்படியே அமெரிக்காவுக்கு இன்ட்ரோ இம்போர்ட் பண்ணதுனாலேயோ என்னவோ தெரியல, அவங்களுக்கு எல்லாமே லாஸ். அந்த கார் எதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக சேல் ஆகலை. ஆனால் அவங்க எதனால் அது வந்து சே சேல் ஆகலை அப்படிங்கிறத பின் பின்னாடி அவங்க ஃபுல்லாக ஃபைனலாக அனலைஸ்லாம் பண்ணி திரும்ப நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல அவங்க வந்து திரும்பவும் ரீடிசைன் பண்ணி விட்டாங்க. அப்போ அவங்க ஒன்று கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ண ஒரு விஷயம் வந்து ஃபியூல் கன்சப்ஷன். ஃபியூல் கன்சப்ஷன் வந்து அது அமெரிக்காவோட எல்லாரோட பீப்புள்ஸோட மைண்ட்லேயும் வந்து நல்லா தெரிஞ்சு அது நல்லா ரீச் ஆகி டொயோட்டாவோட பிராண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா மக்களுக்கு போய் சேர ஆரம்பிச்சது. அதே மாதிரி குவாலிட்டியும் வந்து அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இவங்க ஒரு ரெண்டு விதமான promotion பண்ணாங்க. ஒரு ஃபஸ்ட்டு promotion வந்து அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு வண்டியை மேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக ஹைலஸ் அப்படிங்கிற ஒரு வண்டியை வச்சு ப்ரொமோட் பண்ணாங்க. பட் செகண்ட் promotion தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது உங்களுக்கு கடைசியாக உங்களுக்கு என்னென்னு புரியும். ஹைலஸ் அப்படிங்கிற ஒரு வண்டி வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டொயோட்டாவில் ஒரு ஒன் ஆஃப் the car. அது வந்து கொஞ்சம் ஹெவி வெஹிக்கிள்ஸ் அந்த மாதிரி ஹெவி டியூட்டி வெஹிக்கிள் மாதிரி உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிளை அவங்க வந்து மக்களுக்கு முன்னாடி லைவாகவே சில விஷயம் பண்ணி காட்டினாங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னா, இந்த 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 வண்டியை வந்து அவங்க வந்து ஒரு கடலில் போய் விட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கெல்லாம் இடிக்க முடியுமோ இடித்தாங்க. இடித்து ஃபுல்லாக டேமேஜ் பண்ணுற வரைக்கும் டேமேஜ் பண்ணாங்க. அதே மாதிரி கடலில் விட்டது மட்டும் இல்லாமல் அதை ஃபுல்லாகவே முழுகடிச்சு திரும்ப வெளியிலே எடுத்தாங்க. எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாங்க. அதே மாதிரி ஒரு க பில்டிங் டெமாலிஷன் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸை வச்சு இடித்து பார்த்தாங்க. அதுவும் இல்லாமல் இது எல்லாமே மக்களுக்கு முன்னாடி லைவாகவே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு டாஸ்க் மட்டும் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு வந்து பேசிக் டூல்ஸ் மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணி திரும்ப அதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கும்போது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் நினச்சா கண்டிப்பாக அது ஸ்டார்ட் ஆகாது. ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக அதை எரிக்கிறாங்க, அதை உடைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு டெமோ, ஒரு கம்ப்ளீட் பில்டிங் டெமாலிஷன் மேலே காரை வச்சு அதையும் கம்ப்ளீட்டாக அந்த பில்டிங்கை டெமாலிஷன் பண்ணும்போது அந்த காரும் வந்து பில்டிங்கோட பில்டிங்காக உள்ளே போயிடுச்சு. திரும்பவும் அதை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க, ஸ்டார்ட் ஆகுது. ஏன் அது மட்டும் இல்லை, அவங்க திரும்ப ஃபயர் அதை வந்து ஒருத்தன் கொளுத்தி கூட போட்டு திரும்ப அவனுங்க வந்து அந்த காரை வந்து கண்டிப்பாக சுக்குநூறாக ஏதோ பண்ணணும்னு நினச்சானுங்க, எல்லாமே பண்ணிட்டானுங்க. அதே மாதிரி அந்த காரும் பயங்கரமாக எ எவ்வளோ அடித்தாலும் தாங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கார் தாங்கி கடைசியாக மக்கள் எல்லாருக்கும் போய் ரீச் ஆயிடுச்சு. அது ஒரு அவங்களோட குவாலிட்டி அந்த இடத்துல காட்டினாங்க. அது வந்து அந்த கார் வந்து திரும்ப எத்தனை வாட்டி ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் ஆச்சு, அவங்க குவாலிட்டி அவங்க காட்டினாங்க. Two thousand sixteen two thousand சிக்ஸ்டீனில் இந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை வந்து Toyota இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ சொல்கிற அந்த கேம்பெயினோட நேம் தான் more than a car. More than a car அப்படிங்கிற போதே இதோட மீனிங் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு பாண்ட், அதாவது ஹியூமனுக்கும் காருக்கும் உள்ள ஒரு எமோஷ்னல் பாண்ட். இப்போ நீங்கள் ஒரு காரில் வர இருந்தீங்க அப்படின்னா உங்கள் காரில் எவனா சின்னதாக ஸ்க்ராட்ச் போட்டாலோ இல்லை வந்து காரை சும்மா தட்டினாலோ, ஏன் காரை நீங்கள் சும்மா ஓட்ட கூட யாருக்குமே நீங்கள் தரமாட்டீங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட டொயோட்டோ இதை இதே வந்து ஏன் நம்ம மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணாங்க, உங்கள் காருக்கு நேம் வைக்க சொன்னாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு பெட் அனிமல்ஸ்க்கு நேம் வச்சிருப்பீங்க, பட் காருக்கு நேம் வச்சிருப்பீங்களா? நீங்கள் காருக்கு அதையும் ஒரு லிவிங் ஆப்ஜெக்ட் மாதிரி கன்சிடர் பண்ணி அதுக்கு ஒரு நேம் வச்சு அந்த நேம் ஏன் எதனால் வச்சிங்க அப்படிங்கிற ஒரு ரீசனையும் வந்து கண்டிப்பாக சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நேம் வந்து நீங்கள் கார் பின்னாடி யூஸ்வலாக வந்து ஒரு சில்வர் லெட்டர்ஸில் எழுதிருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இவங்க டொயோட்டாவே பிரிண்ட் பண்ணி அதை வந்து அந்த டொயோட்டா யூசர்ஸ்க்கு கொடுத்தாங்க. அவங்க வந்து ஜஸ்ட் அதை வந்து பேஸ்ட் பண்ணி அவங்களுக்கான ஒரு கண்டிஷன் இருந்தது, அதை அவங்க பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணி அதை அவங்க செல்ஃபி எடுத்து அவங்களோட போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணணும். எதனால் அந்த நேம் வச்சிங்க அப்படிங்கிற ரீசனை வந்து எல்லாருக்கும் சொல்லணும். இது ஒரு சிம்பிளான டா டாஸ்க்குங்க. இதில் வந்து அவங்க ஈஸியாக வேறு லெவலில் ரீச் ஆகிட்டாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து அவரோட ஒய்ஃப் நேம் அவர் காருக்கு வச்சிருந்தாரு. சரி எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டால் கேட்கும்போது தான் தெரிஞ்சது, அவரோட ஒய்ஃப் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க விட்டு இறந்துட்டாங்க, பிரிஞ்சுட்டாங்க. அதனால அவங்க இறந்ததுனால அவங்க ஞாபகமாக அவங்க ஒய்ஃப்க்கு ஆசைப்பட்ட அந்த காருக்கு அந்த அவங்க ஒய்ஃப் நேமே வச்சுட்டாங்க. வச்சு அது வந்து இந்த மாதிரி நிறைய எமோஷ்னல் ஸ்டோரிஸ் வந்து இது பின்னாடி நிறைய இருக்குது. அதே மாதிரி Toyota வந்து இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க வந்து ஒரு வேற லெவல் க்ரோத் எடுத்தாங்கன்னு கூட சொல்லலாம். இதை இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எமோஷனல் அப்படிங்கிறது வந்து எப் வேற வேற எந்த மாதிரி வேணாலும் மார்க்கெட் பண்ணிக்கோங்க. ஆனால் எமோஷனல் மார்க்கெட்டிங்கில் மட்டும் கிடையாது, எம் வேற எல்லாத்துலேயுமே வந்து எமோஷனல் வந்து ஒரு ஹார்ட் டச்சிங்காகவே இருக்கும். அது என்றைக்குமே மறக்காது. அந்த மாதிரி ஒரு மறக்காத ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி எல்லாரோட மனசுலையும் Toyota வந்து இடம் பிடிச்சிட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு இப்போ ஒரு எம்பையரே அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ Toyota வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லணும்னா Toyota தாங்க, அதாவது இப்போ Toyota தான் இருக்கிறதுலே அதிகமான பேட்டன்ட் வச்சிருந்த ஒரு கார் கம்பெனிஸ். கிட்டத்தட்ட two thousand six sixty seven patent வச்சிருக்காங்க. அதே மாதிரி one point two ட்ரில்லியன் லெவல் ட்ரில்லியன் வந்து ஜப்பானீஸ் மணி வந்து ஆர்என்டியில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். இதை வந்து ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, டொயோட்டாவோட ஹிஸ்ட்ரி சிம்பிளாக சொன்னேன்ல உங்களுக்கு, அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு மேலே வந்தாங்க அப்படின்ட்டு. அவங்க என்னதான் கஷ்டப்பட்டு மேலே வந்து இப்போ ஒரு பொசிஷன் வந்தாலும் அதை அவங்க தக்க வைக்கிறதுக்காக அவங்க திரும்ப திரும்ப அதுக்காக மணி ஸ்பெண்ட் பண்ணி அவங்களே அவங்கள கற்றுக்கிட்டு திரும்ப திரும்ப புது டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அடுத்தடுத்த வர காரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்னெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் வந்து ஒரு பொசிஷன் போகிறது முக்கியம் இல்லை, அதை தக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு கொஸ்டின் கேட்குறேன். உங்கள் காருக்கு நீங்கள் ஒரு பேர் வைக்கிறதா இருந்தால் என்ன பேர் வைப்பீங்க? இதை வந்து என்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். எது வந்து பெஸ்ட்டு கமெண்ட் அப்படிங்கிறது, லைக் யாருக்கு அதிகமாக விழுந்திருக்கோ அதை பேஸ் பண்ணி அந்த கமெண்ட்டை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம போடுறோம். அதை வந்து மறக்காமல் எல்லாருமே கார் லவர்ஸ் கண்டிப்பாக போடுங்க. கார் வச்சிருந்தாலும் சரி, இல்லை கார் வாங்க போகிறதா இருந்தால் ஒரு நேம் வைக்கிற மாதிரி ஒரு உங்களுக்குன்னு மனசில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் கீழே போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நம்ம போடுறோம். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.